Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே சொல்ல போனாக்கா தமிழோட குடும்பத்து மேலே அர்ஜுனுக்கு இருக்கிற அக்கறை மாதிரி வேறு யாருக்குமே கிடையாது. அவருடைய கம்பெனியை பார்க்குறாரோ இல்லையோ, தமிழோட கம்பெனியையும் தமிழோட வீட்டையும் அவர் சூப்பராக பாதுகாக்கிறாரு எனி டைமும். யோ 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 அம்மா, தமிழை சாட்சி கீழே தள்ளி விட்றதுக்கு கங்கணம் கட்டிட்டு நிற்கிறாரு இந்த மனுஷன். இப்போ என்னாச்சுனாக்கா தமிழுக்கு வந்து ஆடிட்டர் கால் பண்ணுறாரு. கால் பண்ணி எல்லா வந்து எல்லா போஸ்டிங்க்கும் நீங்கள் ஆள் போட்டாகணும், அப்போ தான் நம்ம அக்கௌண்ட்ஸ் வந்துட்டு சப்மிட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. பேசினோன்னா சரி ஓகே சார் என்னென்னா இந்த வாரத்துக்குள்ளே எனக்கு முடிவு சொல்லுங்கள், அப்படி நான் ஃபைல் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி ஓகே சார், நான் வீட்டில் வந்துட்டு இதை பற்றி பேசிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தமிழ் வச்சிட்றாரு. அப்போ வந்து அந்த இடத்துல ஒரு ஸ்பை ஒருத்தர், அர்ஜுனோட ஆள் ஒரு ஆள் இருக்கார். அவர் வந்துட்டு அங்கேருந்து தமிழ் பேசுகிறத எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் நமச்சிக்கிட்ட சொல்கிறார். நமச்சி சொல்கிறாரு, அதுக்கு எதுக்குப்பா ஆடு ஒரு வாரம் டைம் சொல்கிற, இப்போவே நீ அலௌன்ஸ் பண்ணிட வேண்டியதானே அப்படின்னோடனே, இருடா இதெல்லாம் யோசிச்சு தாட்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ உடனே என்னென்னா ஸ்பை உடனே கால் பண்ணி அர்ஜுனுக்கு சொல்லிட்டாரு. அர்ஜுன் உடனே ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, ஸ்பை வந்துட்டு நம்ம கார்த்திக் கொண்டே காஃபி கொடுக்குறாரு. காஃபி கொடுத்துட்டு, சார் எடுத்துங்க சார், இந்தாங்க டீ எடுத்துங்க சார், ஜிஎம் சார் அப்படின்னோடனே, என்னது ஜிஎம் சார் அப்படின்னா, ஆமாம் சார், கம்பெனியில் உள்ள போஸ்டிங்கெல்லாம் ஆள் போட போகிறாங்களாம், ஜிஎம் போஸ்டிங் வந்து உங்களுக்கு தான் கொடுக்க போகிறதா தமிழ் சார் பேசிகிட்டு இருக்காரு என்னன்னா, உடனே கார்த்திக்கு சந்தோஷம் ஆகிடுது, முகத்திலே தெரியுது சந்தோஷம். யார் சொன்னா சா அண்ணனா பேசிகிட்டு இருந்தார் அப்படின்னா, ஆமாம் ஜிஎம் போஸ்டிங்க்கு ஆள் போடணும், நம்ம கார்த்திக் தான் இருக்காருன்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார், இப்போ தான் நாங்கள் காஃபி கொடுக்க போனேன், அதை பார்த்துட்டு தான் சார் உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன், இனிமேல் உங்களை நான் ஜிஎம் தான் சார் கூப்பிடுவேன், அந்த போஸ்டிங்க்கு நீங்கள் தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி இவர் இவர் ஸ்பை அவர் சொல்லிகிட்டு இருக்காரு, அர்ஜுன் சொல்லி கொடுத்த மாதிரி. உடனே கார்த்திக் வந்து அதை நம்பிட்டு ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு தற்பெருமை வந்துடுது. அவர் எப்போதுமே அப்படி தானே கார்த்திக். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போனோன்னா செம ஜாலி மூடாக இருக்கார். வசுக்கிட்ட போய்ட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருக்காரு. என்னாச்சு இன்றைக்கி செம மூடாக இருக்க, என்னாச்சு, பார்க்குறதுக்கே ரொம்ப முகம்லாம் பிரைட்டாக இருக்குது கார்த்தி, என்னாச்சு அப்படின்னா இதை மாதிரி வந்துட்டு இதெல்லாம் சொல்கிறாரு. என்ன கம்பெனியில் வந்துட்டு எல்லாருமே பேசிக்கிறாங்க, ஜிஎம் ஜிஎம்னு பேசிக்கிறாங்க, வந்துட்டு அண்ணன் வந்து இது மாதிரி பேசிகிட்டு இருந்திருக்காரு, என்ன ஜிஎம்மாக போட போகிறாருன்னொன்னா வசுவும் சந்தோஷமாக வராங்க. இப்போனாவது நீ தமிழ் மாமாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டியா, அவர் வந்துட்டு எப்போதும் உன்னை வந்துட்டு உன்னை ஒரு தனியாக ஒரு அவர் தம்பின்னு ஒரு தனி மரியாதை கொடுத்து உன்னை பாசமாக பார்த்துக்கிறாரு, நீ தான் அவரை புரிஞ்சிக்காமல் அப்பப்போ கோவப்படுற, அன்றைக்கி நீ பண்ண தப்புக்கு தான் அவர் உன்னை திட்டினாரு, நான் அவ்வளோது எடுத்து சொல்லியும் நீ இப்போ தான் புரிஞ்சிட்ருக்க, கண்டிப்பாக உனக்கு போஸ்டிங் கொடுப்பாரு, ஏன்னா நீ படிச்சிருக்க, அந்த கம்பெனியில் நீ வளர்கிறதுக்கு எல்லா ஐடியாவும் நீ கொடுக்குற, கண்டிப்பாக நீ தான் வந்து அந்த போஸ்டிங்க்கு தகுதியும் உனக்கு கொடுப்பாரு, நீ ஃபீல் பண்ணாத அப்படி சொல்லிகிட்டு இருக்காரு சொல்லிகிட்டு இருக்காங்க வசு. இப்போ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி வராங்க. கீழே இறங்கி வந்தோடனே இங்கே பேசிகிட்டு இருக்காங்க, கம்பெனியில் இது மாதிரி போஸ்டிங் போட போகிறாங்களாமே அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது வந்துட்டு அதான் நம்ம கார்த்திக் தானே இருக்கான், அப்புறம் நான் கோதை அம்மாலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அப்புறம் வசு சொல்கிறாங்க, சரஸ்வதி கூட தான் எம்பிஏ முடிக்க போகிறாங்க இப்போ ரிசல்ட் வந்துடும், அவங்களுக்கும் ஒரு போஸ்டிங் கொடுக்கணும்னு பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம நமச்சி தமிழ் எல்லாம் அங்கே வராங்க. வந்தவொடனே தமிழ் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, இது மாதிரி கம்பெனியில் வந்து போஸ்டிங் போட போகிறீங்கல்ல, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம், சரஸ்வதியும் எம்பிஏ முடிக்க போகிறாங்க, அவங்களுக்கும் ஒரு ஜிஎம் போஸ்ட் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. சரஸ்வதி சொல்கிறாங்க, நான் குழந்த பிறந்து ஒரு வருஷம் வரைக்கும் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, குழந்தைய பார்த்துக்கவே டைம் கரெக்டாக இருக்கும், என்னால் அதெல்லாம் வேணாம், கார்த்திக் தான் க தகுதியானவர், கார்த்திகே அந்த போஸ்டிங்கை கொடுங்க, அவருக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சரஸ்வதி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. வீட்டில் ஆளாளுக்கும் ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே கார்த்திக் முகம் ரொம்ப பிரைட்டாக இருக்குது. தமிழ் அதையும் வாட்ச் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, இதை பற்றி நானே இன்னும் முடிவு எடுக்கலை, அவசரப்பட்டு நீங்களாவே ஒரு முடிவு எடுத்துடாதீங்க, அதை நான் முடிவு எடுத்துகிட்டு நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தமிழ் எந்திரிச்சு போயிடுறாரு. உடனே என்னன்னாக்கா கார்த்திக் முகம் அப்படியே சின்னதாயிடுச்சு. இதோட என்னன்னு கேட்டாக்கா ஆஃபீஸ் போகிறாரு. மறுநாள் ஆஃபீஸில் வேலை பார்த்துட்ருக்காரு கார்த்திக்கு. அந்த ஸ்பை திரும்ப அங்கேருந்து வந்து நிண்டி விட்றதுக்கு வராரு. அங்கேருந்து வந்து என்ன சொல்கிறாரு, sir G M sir good morning sir, இங்கே வா, இங்கே இந்த ஜிஎம் அது இதுன்னு சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னா, என்ன சார் கம்பெனி ஃபுல்லாக நீங்கள் தான் ஜிஎம்மாக வர போகிறீங்கன்னு பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் என்னென்னா இப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, உனக்கு என்ன வேலையோ அதை மட்டும் பாரு, எல்லார்ட்டையும் போய் சொல்லு, ஏன் வந்து என்ன ஜிஎம்லாம் பேச வேணான்னு சொல்லு, சும்மா தேவையில்லாத விஷயத்துலலாம் தலையிட்டுட்டு இருக்காதிங்க, வேலையை மட்டும் பாருங்கன்னு இவர் சொல்லிவிட்டு மூஞ்ச ஒரு மாதிரி வச்சிட்டு இருக்காரு கார்த்தி. உடனே ஸ்பையை ஃபோன் பண்ணி அங்கே அர்ஜுன்கிட்ட சொல்லிடுறாரு, இதை மாதிரி இதை மாதிரி அவர் கார்த்திக் மூஞ்சே சரியில்லை, வீட்டில் ஏதோ பிரச்சனை நடந்திருக்கும் போல் இருக்குது, அதனால் வந்துட்டு அவர் முகமே சரியில்லை, நான் இது மாதிரி ஜிஎம் சார்னு கூப்பிட்ட உடனே வந்து டென்ஷனாக என்ன பேசினார் அப்படின்னோடனே, ஓ அப்படியா, நான் பார்த்துக்கிறேன் நீ விடு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப என்னன்னா கார்த்திக் வர வழியில் நின்றுட்டு இருக்காங்க. தண்டசோறு மாமாவும் விளங்காமல் போன அர்ஜுனும் வர கையை க உடனே டக்குன்னு கையை காட்டி நிறுத்துறாரு வண்டியை, பைக்கை. கார்த்திக் வராரு. வந்தவுடனே வந்துட்டு, ஏ எதுக்கு இப்போ என்னை வழி மறைக்கிற அப்படின்னோடனே, ஏய் கொஞ்ச நேரம் பேசணும் மச்சான், வா மச்சான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வ வண்டி சாவியை எடுத்துடுறாரு. உடனே கார்த்திக் இறங்கி வந்துட்டு, ஏய் ம சாவியை கொடு அப்படின்னோடனே, மச்சான் நான் உன் மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், இது வரைக்கும் நான் உன் மேலே கோவப்பட்டதே கிடையாது அப்படி இப்படி பேசுகிறாரு அர்ஜுன். ஆனால் கார்த்திக் அவர் சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிட்டு நிற்கிறாரு. இது வரைக்கும் நீ நம்ம கம்பெனியில் சேர்மேனாக இருந்திருக்க, கடைசியாக நீ கம்பெனியை விட்டு போகிற வரைக்கும் சேர்மேனாக தான் இருந்த, இப்போ தமிழ் கம்பெனியில் போய் நீ என்ன போஸ்டிங்கில் இருக்க, சும்மா ஒர்க்கரோட ஒர்க்கராக நீ வேலை பார்த்து கொடுத்துட்ருக்க, நீ இப்போ கூட வா நம்ம கம்பெனியில் வந்து, என் கம்பெனியில் வந்து நான் சேர்மேனாக உன்னை உட்கார வைக்கிறேன், நீ வந்துட்டு எனக்கு ரொம்ப முக்கியம், நீ நீ இல்லைன்னா எனக்கு ராகினி கிடச்சிருக்க மாட்டா, நீ இல்லைன்னா இன்றைக்கி நான் இங்கே அப்படி இப்படின்னு பாராட்டுறாரு. கார்த்திக் கொஞ்சமாவது யோசிக்க வேணாம், இவ்வளோ சொத்தையும் ஏமாற்றி பிடுங்கிருக்கிறான், இவ்வளவு நம்ம வீட்டுக்கு கஷ்டம் கொடுக்குறான், இவன் நல்லவனா, நம்ம அண்ணனை பற்றியே இப்படியெல்லாம் பேசுகிறானேன்னு. தமிழ் சாருக்கு ஒரு எண்ணம் என்ன தெரியுமா, அவருக்கு கீழே தான் எல்லோரும் இருக்கணும்னு நினப்பு, அதனால தான் சேர்மேன் பதவிக்கு கூட அவர் போட்டி போட்டார். இப்போ கூட பாரு கம்பெனியில் ஒரு ஒர்க்கர் ஒர்க்கரோட ஒர்க்கராக அவனை வச்சுருக்காரு, இப்போ கூட உனக்கு போஸ்டிங்லாம் கொடுக்க மாட்டார், அவர் ஒய்ஃபுக்கு தான் கொடுப்பாரு, நீ வேணால் பாரு அப்படி இப்படின்னு ஏற்றி விட்றாங்க. கார்த்திக் வந்துட்டு என்றைக்கு இருந்தாலும் அண்ணனை விட்டு கொடுக்கக்கூடாது. உன் வேலையை பார்த்துட்டு நீ போடான்னு பளிச்சுன்னு ஒன்று கன்னத்தில் விட்டுட்டு சாவியை குடுறான்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து அர்ஜுன் சொல்கிறது எல்லாத்தையும் காதில் வாங்கிட்டு கார்த்திக் நிற்கிறாருன்னா அப்போ தமிழ் கூடவே இருந்துட்டு இவர் குழி பறிக்கிற மாதிரி தானே அர்த்தம். பதவி வேணும் தான் கார்த்திக் மேலேயும். இப்போ கார்த்திக்கும் படிச்சிருக்காரு, அந்த பதவி ஆசை வர வேண்டியது நியாயமான விஷயந்தான். அதை அவங்க அண்ணங்கிட்ட ஸ்ட்ரைட்டாக பேசலாம். வந்துட்டு நான் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டேனே, என் படிப்புக்கு தகுந்த வேலையை கொடுங்கன்னு சொல்லி கேட்கலாம். அவங்க குடும்பத்தில் பேசலாம். அவங்க குடும்பத்துக்குள்ளே அடிச்சிக்கலாம், பிரண்டுக்கலாம், அண்ணன் தம்பிங்க அடிச்சிக்கலாம், பிரண்டுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். வெளியாள்கிட்ட என்றைக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது. வெளியாள்லேயும் மோசமான ஆள் நம்ம அர்ஜுனு. அர்ஜுன் பேசுகிறப்ப அவர் காதில் வாங்கிட்டு நிற்கிறாரு எல்லாத்தையும். இதை வந்து நம்ம நமச்சி காதில் நமச்சி என்ன பண்ணுறாரு, ஓ பைக்கில் வராரு. என்னது கார்த்திக் வந்து அர்ஜுன்கிட்ட பேசி நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வண்டியை நிறுத்திட்டு ஓரமாக நின்று ஒட்டு கேட்குறாரு. ஒட்டு கேட்குறாரு. ஆனால் பேசுகிறதெல்லாம் காதில் விழுவல. ஆனால் ஏதோ ஏற்றி விட்றான்னு மட்டும் தெரியுது. ஆனால் இவனும் கார்த்திக்கும் காதில் வாங்கிட்டு நிற்கிறான். அது என்னான்னு தெரிலையேன்னு காதில் வாங்கிட்டு நிற்கிறாரு. இவர் என்ன சொல்கிறாரு அர்ஜுனு, இந்த நிமிஷம் கூட வா, இப்போவே வா, உன்னை நான் சேர்மேன் பதவியில் உட்கார வைக்கிறேன் என் கம்பெனியில், என் கம்பெனி என் கம்பெனின்னு ஆயிரத்தெட்டு வாட்டி சொல்கிறாரு அர்ஜுனு. அது பதிலுக்கு கார்த்திக்கு பேசவே தெரில. யாரோட கம்பெனிடா, நீ சம்பாரித்து வாங்கின கம்பெனியா அது அப்படின்னு கேட்கவும் தெரியல. இவர் அவங்க அண்ணனை அந்த இடத்துல விட்டு கொடுத்துட்டு அர்ஜுன் சொல்கிறத காதில் வாங்கிட்டு நிற்கிறாரு. அது தப்பான விஷயம்னா கார்த்திக்கு புரிஞ்சிக்கல. கார்த்திக்கு ஈகோ இருக்குது, கொஞ்சம் அதிகம் இருக்குது, அது அப்பத்துலேருந்து உள்ளது தான். ஆனாலும் நம்ம வீட்டு ஆளுங்களை அடுத்தவங்கள்ட்ட விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு அவருக்கு தெரியல. அதை வந்துட்டு நல்லா பயன்படுத்திக்கிறாரு நம்ம அர்ஜுனு. நம்ம அர்ஜுனுக்கு வேறு வேலை என்ன இருக்குது? அவர் கம்பெனியில் போய் உட்காந்து அவர் கம்பெனியில் நடக்கிற வேலையை கவனிச்சாருன்னா அவர் எங்கேயோ உயரத்துக்கு போகலாம். அதை விட்டுட்டு தமிழோட கம்பெனியை வீணாக்கணும்னு அந்த தண்டசோறு தின்னுட்டு கிடக்கிற தண்டசோறு மாமாவும் இந்த விளங்காம போன அர்ஜுனும் எனி டைமும் ஈ மொக்கிற பலாப்பழத்தை ஈ மொக்கிற மாதிரி மொக்கிறாங்க இந்த பிரச்சனையில். இப்போ என்ன தான் முடிவெடுக்க போகிறாருன்னு தெரில தமிழ். ஆனால் வந்து இப்போ நமச்சி வந்து கண் உண்மையாக சொல்லப்போனால் நமச்சி தான் உண்மையாக இருக்கார். அந்த நமச்சி தமிழ் வீட்டை விட்டு வெளியில் வந்ததுலேருந்து கூடவே சுற்றினார். அவர் இருந்த ரூமை கூட காலி பண்ணி விட்டாங்க. ஆனாலும் தமிழுக்கு இன்னைய வரைக்கும் துரோகம் பண்ணல அவர். அந்த ஒரு விஷயம் மேகனா விஷயத்தில் பொய் சொன்னார். ஆனால் அதை கூட தமிழோட நன்மைக்கு தான் செஞ்சாரே தவிர சரஸ்வதியும் தமிழையும் பிரிக்கணும்லாம் செய்யலை. ஆனால் இப்போ வரைக்கும் உண்மையாக இருக்கிறவர் நமச்சி தான். ஆனால் நமச்சிக்கு அந்த கம்பெனியில் ஒரு போஸ்டிங்கும் கிடைக்க போகிறதில்ல. அவர் படிக்கலை, தமிழ் கூடவே இருக்கார். கடைசியாக நமச்சிக்கு என்ன பண்ண போகிறாரோ தெரில. தமிழ் தமிழோட வயசு தான் நமச்சிக்கும் ஆகுது, தமிழோட வயசு தான் ஆகுது. இப்போ இப்போ நான் என்ன அவருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே இவர் தமிழ். அவங்க குடும்பத்தில் அவங்க பிள்ளைங்கள யோசிக்கிறாங்க, மற்றவங்க பிள்ளைங்கள யோசிப்பாங்களா? இது தமிழோட வயசு தானே நமச்சிக்கு ஆகுது. நமச்சி இன்னும் கல்யாணம் பண்ணாமல் நம்ம கூடவே சுற்றிட்டு கிடக்குறானே, அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்போம், அவனுக்கு கம்பெனிலே பொழுதா பொழுதுக்கு தமிழ் கூட சுற்றிக்கிட்டு இருக்கானே, அவனுக்கு ஒரு சம்பளத்தை போட்டு கொடுத்து அவனுக்கு ஒரு ஒரு போஸ்டிங்கை கொடுப்போம், படிக்காதவங்களுக்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்குது. ஏன் படிக்காதவங்க வந்துட்டு என்ன வேணாலும் பண்ணலாம் கம்பெனியில். படித்தவங்க தான் போஸ்டிங்கில் இருக்கணும்லாம் கிடையாது. அனுபவம் இருந்தால் போதும். நமச்சிக்கு நல்ல அனுபவம் அந்த வேலையில். பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க. நமச்சி ஆனால் கண்டிப்பாக தமிழ்கிட்ட சொல்லிவிடுவார், கார்த்திகை வந்துட்டு இவர் பிரெயின் வாஷ் பண்ணி ஏதோ ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு. இப்போ என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்குள்ளே ப்ரோமோ பார்த்துருப்பீங்க எல்லோரும். ப்ரோமோ வந்துச்சு, ப்ரோமோவும் பார்த்துருப்பீங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் தமிழ் என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இதுதான் இதோட முடிச்சிருக்காங்க. அர்ஜுன் வந்து கார்த்திகிட்ட பேசி நிற்கிறது, நமச்சி வந்து ஓரமாக நின்று இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இதோட முடிச்சிட்டாங்க, தொடரும்னு போட்டாங்க. நம்ம நாளைக்கு தான் நானும் சொல்லுவேன். <laughs> தேங்க்யூங்க, நன்றிங்க.